Welcome to Kammanchoru. நான் உங்கள் சதீஸ்வரா பேசிட்டு இருக்கிறேன். சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட மற்ற சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, உள்ளே போய் பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்க T V S ஸ்ட்ரீட்டில் அமைஞ்சிருக்கிற சந்துரு பனியன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இவங்க full and full hundred percentage வந்து ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேறு, இன்னர் வேறு எல்லாமே டோட்டலாக மென்ஸு லேடிஸுக்கு தேவையான இன்னர் வேர்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பக்காவான குவாலிட்டியில் குறைஞ்ச விலையில் தரமான மெட்டீரியல் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஈரோட்லேயே நீங்கள் எங்கேயும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ், இவ்வளோ வெரைட்டி, இவ்வளோ கம்மியான ரேட்டில் நீங்கள் பார்க்க முடியாது. வாங்க உள்ளே போய் என்னென்ன ரேஞ்சில் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சு. ஆல்ரெடி நம்ம சந்துரு பனியன்ஸோட வீடியோஸ் வந்து பார்த்துருப்பாங்க நம்ம வியூவர்ஸ் எல்லாமே.
கண்டிப்பாக
போன டைம் போடுறதுக்கு இந்த டைமுக்கு ரேட்டு கலெக்ஷன் எல்லாமே டிஃபர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்டிருந்தோம். இதுக்கப்புறம் இப்போ நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் ரேட் டிஃபரன்ஸ் இருக்குது.
ஓகே
கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. முன்ன இருக்கிறதோட இப்போ நிறைய கலெக்ஷன் ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஓன் ப்ரொடக்ஷனில் நிறைய ஐட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஐட்டம் பாஞ்சு ஐட்டம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நாற்பத்தஞ்சு ஐட்டம் நம்மகிட்ட நம்ம ஓன் ப்ரொடக்ஷனில் இருக்குது.
ஓகேங்கண்ணா. நம்மகிட்ட என்னென்ன இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது, புது வியூவர்ஸுக்கெலாம் நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்குது, நம்ம கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு நம்ம வியூவர்ஸ்.
ஆ கண்டிப்பாக. நம்ம கடை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு பிஎஸ் பார்க்குங்க. பன்னீர்செல்வம் பார்க்குலேருந்து டிவிஎஸ் ஸ்ட்ரீட்டுக்குள்ள உள்ள வந்தீங்கன்னா கனி மார்க்கெட்டுக்கு பேக் சைடில் நம்ம கடை இருக்குங்க.
ஓகே
பழைய பேங்க் ஆஃப் பரோடா பில்டிங்கில் இருக்குது. ஓல்டு பேங்க் ஆஃப் பரோடா பில்டிங்கில் நம்ம கடை இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது நம்ம கடை இருக்குது. நம்மகிட்ட வெரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பூராமே இன்னர் வேர் சைடு தானுங்க. ஒசேரி ஐட்டம், பனியன் சம்மந்தப்பட்ட ஐட்டம் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. குழந்தைங்களுக்கு உண்டானது, கேர்ள்ஸு, மென்ஸு எல்லாத்துக்கும் உண்டான இன்னர் வேர்ஸ் இருக்குங்க. Panties, trunks, palazzo pant, Patiala pant, legging item, tops item, T-shirt item, பரம்டாஸ் item, குழந்தைங்க செட்டு, நைட் வேறு. சின்ன நைட் வேர் பொறுத்தவரையிலும் ஒரு மூணு வயசுலேருந்து முப்பது வயசு வரலும் எல்லாத்துக்கும் நைட் வேர் இருக்குது. எல்லாமே பனியன் சம்மந்தப்பட்ட ஐட்டம் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகே, பியூர் ஹோல்சேல் தான் நம்மகிட்ட
பியூர் ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்க. ரீட்டெயிலே கிடையாது. ரீட்டெயில் ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் சேல்ஸே நம்மகிட்ட இல்லை.
கிடையாது.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தானுங்க. அது பாக்ஸ் பண்டலாக எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான். மினிமம் டென் தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தான் நம்மகிட்ட எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ
ஒரு பாக்ஸ் ரெண்டு பாக்ஸ் ரீட்டெயில் பிசினஸ் நம்ம பண்ணுறது இல்லைங்க.
ஓகேங்களா. நீங்கள் மேனுஃபேக்சர் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? கடை ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆனால் கடை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுச்சு. நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணி எட்டு வருஷம் கழிச்சு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி. ஆரம்பிக்கும் போது ரெண்டு ஐட்டத்தில் ஆரம்பிச்சோம். இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு ஐட்டம் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரொடக்ஷன் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக தான் பண்ணுங்கிறதா நம்ம எய்மேங்க. நல்ல குவாலிட்டி பிராண்டு என்ன பண்ணுறாங்களோ அந்த ப்ராசஸ் அந்த குவாலிட்டி அப்படியே பண்ணுறோம். நம்ம வந்து எஸ்எஸ்எம் நூல் தான் நூல் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. நம்ம யானா வாங்கி ஃபேப்ரிக் பண்ணி டையிங் பண்ணி ஸ்டிச் பண்ணி தான் நம்ம சேல் பண்ணுறோம். நம்ம டேரெக்டாக இடையில எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இல்லை, நம்ம டேரெக்டாக தயார் பண்ணுறோம், நம்ம டேரெக்டாக சேல் பண்ணுறோம். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பிராண்டுக்கு ஈக்குவலான மெட்டீரியல் தான் எல்லாமே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம கவனம் செலுத்தி எல்லாமே பெஸ்ட்டாக டாப் டென்னில் யார் பண்ணுறாங்க, இப்போ டையிங்னா யார் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க அவங்க தான் கொடுக்குறோம். எலாஸ்டிக்னா பெஸ்ட்டாக யார் செய்கிறாங்க திருப்பூரில் அவங்க தான் ஆர்டர் கொடுக்குறோம். இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியாக எங்கெங்கே பண்ணுறாங்க அதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி அதை நம்ம ஒரு உருவாக்கி நம்ம நம்மளுடைய பிராண்டில் போட்டு பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். Only full and full wholesale தான் பண்ணுறோம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, எல்லா ரேஞ்சிலையும் இருக்கும். நீங்கள் வெரைட்டிஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிராண்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா பிராண்டில் வந்து நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ரேட்டு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. ரேட்டு கம்மியாக இருக்கும். குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா ஹெவி குவாலிட்டியாக இருக்கும். ஓகே ஆ பார்த்துடலாம்.
ஓகே, கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாம்னா பேண்டிஸ் பார்க்கலாம். அது பேண்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. இது இது வந்து பன்னெண்டு பீஸு பேக்கிங் ஐட்டம், பாக்ஸ் இல்லை, வித்தவுட் பாக்ஸு. இது seventy five eighty eighty five ninety நாலு சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பது ரூபா ரேட்டு வருங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பத்தொம்பது ரூபாங்க இந்த மாதிரி வரும். நைன்ட்டி ஃபைவ் ரேட்டு ரெண்டு ரூபா அதிகம், இருபத்தி ஒரு ரூபா வருங்க. இது குவாலிட்டி நல்லாயிருக்கும், கலர் கேரண்டி நல்லாயிருக்கும். அதில் சேம்லேயே பிரிண்ட்டுங்க, அதிலே சேம் பிரிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ரேட்டுங்க. செவன்ட்டி ஃபைவ் டு நைன்ட்டி வரலும் இருபது ரூபா ரேட்டு. நைன்ட்டி ஃபைவ் ரேட்டு இருபத்தி ரெண்டு ரூபாங்க. இது பிரிண்டிங் ஐட்டம், பேண்டிஸ்லேயே பிரிண்டிங் இந்த மாதிரி வரும். குவாலிட்டி அருமையாக இருக்கும், சைஸ் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே குவாலிட்டிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கலர் வருங்க, எட்டு கலர் இருக்கும், அந்த மாதிரி வரும். இது துணி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா ரேட்டுங்க. இது seventy five eighty eighty five ninety twenty four rupees. Colour full guarantee, சாயம் போகாது, எலாஸ்டிக் நல்லாயிருக்கும். கலர் கேரண்டி கலர் துணி அருமையாக இருக்கும். இருபத்தி நாலு ரூபா. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபா, ரெண்டு ரூபா அதிகம். சேம் இதே ரகத்தில் இப்போ நேம் பாருங்கள், லில்லி. இதுலேயே பிரிண்ட்டு அஞ்சு கலரு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபாங்க. இது rate seventy five eighty eighty five ninety பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டு ரூபா அதிகம், இருபத்தி எட்டு ரூபாங்க. கலர் கேரண்டி, சாயம் போகாது, நல்லா இருக்குங்க. இதுக்கு அடுத்த குவாலிட்டி இதுலேயே நல்லா குவாலிட்டியாக வேணும்னா பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த குவாலிட்டிங்க. ஐலுக்குன்னு நம்ம ஐட்டம், நம்ம ப்ரொடக்ஷன் ஓன் ப்ரொடக்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா பிளைன் இருக்குது, பிரிண்ட் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரெண்டுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுங்க ரேட்டு. பிளைன் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரூபா ஐம்பது காசு. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதிலே பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது ரூபா ரேட்டுங்க. சேம் பிரிண்ட்டு முப்பது ரூபா. சரி, இருபத்தெட்டு ஐம்பது, தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுத்திங்கன்னா மூணு ரூபா அதிகம், முப்பத்தொரு ரூபா ஐம்பது காசு. இது முப்பது ரூபா ரேட்டு, தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மூணு ரூபா அதிகம், முப்பத்தி மூணு ரூபாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது ஒரு ஐட்டம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளது போலோன்னு ஒரு ஐட்டம் பண்ணுறோம். இது எல்லாமே நம்மளுக்கு பேண்டேஜ் எல்லாமே நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனுங்க. போலோ வந்து குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி நூலுங்க. ஃபார்ட்டிஸு ஆர்எல் ஆர்எல் நூல் இது. Colour guarantee, fast colour colour. Elastic பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எம்எம் எலாஸ்டிக்குங்க. நம்ம இப்போ காமிச்சது எல்லாமே டுவெண்ட்டி எம்எம் எலாஸ்டிக் தான். நார்மலாக மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு எம்எம் தான் போடுவாங்க. நம்ம ஓனாக போடுறதால எலாஸ்டிக் பெருசாக போட்டிருக்கோம். குவாலிட்டி டை நல்லா பண்ணியிருக்கோம். குவாலிட்டி அருமையாக இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி நூல் நம்ம நூல் தான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seventy five eighty eighty five ninety வந்து முப்பத்தி மூணு ரூபா ரேட்டு. நைன்ட்டி ஃபைவ் ரேட்டு மூணு ரூபா அதிகம், முப்பத்தி ஆறு ரூபாங்க. இது குவாலிட்டி அருமையாக இருக்கும். இது வந்து இன்னர் எலாஸ்டிக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா அவுட்டர் எலாஸ்டிக் இருக்குது. சேம் குவாலிட்டியில் அவுட்டர் எலாஸ்டிக். அவுட்டர் எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seventy five eighty eighty five ninety காலுக்கு எலாஸ்டிக் வச்சு வருங்க. நாலு சைஸ் முப்பத்தி ஆறு ரூபா. நைன்ட்டி ஃபைவ் ரேட்டு மூணு ரூபா அதிகம், முப்பத்தி ஒன்பது ரூபாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பத்து பீஸ் பாக்ஸ், இது எல்லாமே பத்து பீஸுங்க. குவாலிட்டியாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் ஃபேன்சியாக வேணுன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோட்டரி பிரிண்ட் இருக்குது. ரோட்டரி பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தும் பத்து டிசைன் இருக்கும். இதில் இன்னர் எலாஸ்டிக் இருக்குது, அவுட்டர் எலாஸ்டிக் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. பாருங்க, இது ரோட்டரி பிரிண்ட்டுங்க. இது ஹோலிங்க. இது நம்மளுடைய ப்ரொடக்ஷன் தான். குவாலிட்டியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி முப்பத்தி எட்டு ரூபாங்க. எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி நாற்பது ரூபா. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நாற்பத்தி ரெண்டு ரூபா. இது அவுட்டர் இன்னர் எலாஸ்டிக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே அவுட்டர் எலாஸ்டிக்கு.
அவுட்டர் எலாஸ்டிக்கு இந்த மாதிரி வருங்க. பிரிண்ட் நல்லாயிருக்கும். பத்து பத்து பிரிண்ட் இருக்கும், ரோட்டரி பிரிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரூபா வரும். எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி நாற்பத்தி ஒரு ரூபா வரும். நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நாற்பத்தி மூணு ரூபா வரும். குவாலிட்டியாக இருக்குங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நார்த் ஐட்டம், டெல்லி ஐட்டம், குவாலிட்டியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் பாக்ஸ் வரும். இது எலாஸ்டிக் பூரா ஃபோல்டர் எலாஸ்டிக் இருக்குங்க. எலாஸ்டிக் நார்மல் நம்மளுக்கு இங்கே வர மாதிரி ரொம்ப ஹார்டாக இருக்காது. இது சாஃப்டாக இருக்கும். எலாஸ்டிக் ஹெவியாக இருக்குங்க. சாஃப்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். எலாஸ்டிக் ஃபோல்டர் லைக் எலாஸ்டிக்கு சாஃப்டாக இருக்கும். எலாஸ்டிக் போட்டிருக்கிறது தெரியாது, நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டுங்க. எஸ் எம் எல் எக்ஸ்எல் நாற்பத்தஞ்சு ரூபா, டபுள் எக்ஸ்எல் ஐம்பது ரூபா, த்ரீ எக்ஸ்எல் ஐம்பத்தஞ்சு ரூபா, ஃபோர் எக்ஸ்எல் இருக்குது அறுபது ரூபாங்க. அது வரல எல்லா சைஸுமே இருக்குது. நாலு சைஸ் இருக்குது, குவாலிட்டியாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து ட்ராவர் இருக்குது. இது அதுலேயே ட்ராயருங்க. அறுபத்தஞ்சு ரூபா rate. S M L X L அறுபத்தஞ்சு ரூபா ட்ராயர் டைப்புங்க. குவாலிட்டி நல்லாயிருக்கும். பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றி ரெண்டு ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வந்துடும் பிராண்டட். இதே சேம் ட்ராவர் அந்த ரேட் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபா ரேட்டு. இதில் எஸ் எம் எல் எக்ஸ்எல் வரல அறுபத்தஞ்சு ரூபா, டபுள் எக்ஸ்எல் மட்டும் எழுபது ரூபாங்க. சேம் பிரிண்ட் இருக்குது, பிரிண்ட் சேம் ரேட்டு தான். அதே சேம் மூணு பீஸ் பேக்கிங்கு, பன்னெண்டு பீஸ் பாக்ஸு ஆச்சுங்களா. அதே ட்ராவரில் பிரிண்ட் இருக்குது, சேம் ரேட்டு தான் வருங்க. அறுபத்தஞ்சு எழுபது ட்ராயர் டைப்பு. குவாலிட்டியாக இருக்குது. துணி நல்லா சாஃப்டாக இருக்குது. லைக்ரா மிக்சிங்கு, துணி சாஃப்டாக இருக்கும். எலாஸ்டிக் ஃபோல்டர் எலாஸ்டிக். இது பார்த்தீங்கன்னா இது கிருத்திகா. இது லைட் கலருங்க. பிரிண்டிங் நல்லாயிருக்கும். கலர் அஞ்சு கலர் வரும். இருபத்தி நாலு ரூபா ரேட்டுங்க. எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு இருபத்தி நாலு ரூபா, தொண்ணூத்தஞ்சு நூறு இருபத்தி ஆறு ரூபா. பத்து piece box. Colour light colour print நல்லா இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிமிஸ் பார்க்கலாங்க. சிமிஸில் பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனு. இது அஞ்சு கலர் இருக்கும். கலருக்கு ரெண்டு பீஸ், மொத்தம் பத்து பீஸ் பேக்கிங்கு. இது வந்து சீரி ஐட்டங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் சீரி ஐட்டம், சன்ன கயிறு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு முப்பத்தி நாலு ரூபா ரேட்டு. தொண்ணூத்தஞ்சு நூறு வந்து முப்பத்தி ஆறு ரூபாங்க. கலர் பூரா டார்க் கலரு. இது ஒரு ஐட்டம் இருக்குங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதுலேயே குவாலிட்டி இது மீரா, இது குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு நூறு நாற்பத்தி மூணு ரூபா, தொண்ணூத்தஞ்சு நூறு நாற்பத்தி ஆறு ரூபாங்க. மூணு ரூபா அதிகம். இதே சீரி குவாலிட்டியாக இருக்கும். ஃபஸ்ட் குவாலிட்டி பத்து பத்து கலர் வருங்க. இது பத்து கலர் வரும், பத்து பீஸ் பாக்ஸு. இது ஒரு ஐட்டம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டார்க் கலருங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு முப்பத்தி ஆறு ரூபா. அது கலருக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்கும். அஞ்சு கலரு பத்து பீஸ் கட்டு, dark colour only dark colour. Seventy five eighty eighty five ninety நாலு சைஸ் எடுத்துட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபா வரும். நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ரெண்டு ரூபா அதிகம், முப்பத்தெட்டு ரூபா வருங்க அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. இது ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதுக்கு அடுத்து குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது டார்க் ஃபேண்டசி. இது பார்த்தீங்கன்னா பத்து பத்து கலர் வருங்க. பத்து கலர் இருக்கும். சேம் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப், அதே டைப்பு, குவாலிட்டியாகவும் இருக்கும். எல்லாமே சில்வர் ஒர்க் இருக்கும். கலர் பத்து கலர் இருக்கும். ஜிஎஸ்எம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. செவன்ட்டி ஃபைவ் டு நைன்ட்டி வரும் நாற்பத்தஞ்சு, நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டு ரூபா அதிகம், நாற்பத்தி ஏழு ரூபாங்க. பத்து கலர் இருக்கும். இது ஒரு ஐட்டம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய ப்ரொடக்ஷன். இது இது பிராண்டுக்கு பிராண்ட் குவாலிட்டி அப்படியே இருக்கும். பூமெக்ஸு, பிரித்தி அந்த மாதிரி குவாலிட்டி, பிராண்ட் குவாலிட்டி ஈக்குவலாக அப்படியே இருக்கும் குவாலிட்டி. இது ரெண்டு டைப் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் சீரி டைப்புங்க. சீரி பார்த்தீங்கன்னா இதில் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ள நாடா கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நல்லா இது இழுத்துட்டு வராமல் இருக்கும். கலர் பத்து பத்து கலர் இருக்கும். கமலி, இது பேர் கமலிங்க. இது நாற்பத்தெட்டு ரூபா ஸ்டார்டிங்கு. இது எழுபத்தஞ்சி எண்பது நாற்பத்தி எட்டு, தொண்ணூத்தஞ்சு நூறு ஐம்பத்தி மூணு, எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஐம்பத்தி மூணு, தொண்ணூத்தஞ்சு நூறு ஐம்பத்தி எட்டுங்க. இது இது அட்ஜஸ்ட்மெண்ட் டைப். இது சேம் அதே சேம் குவாலிட்டியில் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜிஎஸ்எம் ஜாஸ்தி, துணி சூப்பராக இருக்கும். பத்து கலரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸு ஐம்பத்தி எட்டு ரூபாங்க. Adjustment type seventy five eighty, eighty five ninety வந்து நாலு ரூபா அதிகம், அறுபத்தி ரெண்டு. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நாலு ரூபா அதிகம், அறுபத்தி ஆறு ரூபாங்க. இது ஒரு டைப்பு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்குங்க, பட்டையாக வரும் அது. இது பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் தான் அதுவும், பத்து பத்து கலரு குவாலிட்டியாக இருக்கும். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ஒரு ரூபா ரேட்டுங்க. இது எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஐம்பத்தி ஒன்று, தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து நாலு ரூபா அதிகம், ஐம்பத்தி நாலு ரூபா. பத்து கலர் வரும். இது ஷோல்டர் வந்து பட்டையாக இருக்கும். இது ஒரு மாடலு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ப்ரா டைப்புங்க. ப்ரா டைப்பில் ஷோல்டர் பட்டையாக இருக்கும், கப்பு வச்சது இந்த மாதிரி டைப்புங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டு ரூபாங்க. ஐம்பது எண்பது எழுபத்தஞ்சி எண்பது எண்பத்தஞ்சு நூறு அறுபத்தெட்டு ரூபா, தொண்ணூற்றி நூறு எழுபத்தி மூணு ரூபா. இது ஒரு ஐட்டங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிராஜ் மிஸ்லேயே இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. எண்பது எண்பத்தி தொண்ணூறு ஐம்பது ரூபா, தொண்ணூற்றி நூறு ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. கப்பு உள்ளது தான், கப்பு வச்ச டைப்பு, அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. இது வந்து எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா, தொண்ணூற்றி நூறு ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. பிரேசர் டைப்பு பீஸ் பாருங்கள். இது இந்த மாதிரி வருங்க, ஐம்பது ரூபா ரேட்டு. இதுலேயும் நல்ல குவாலிட்டி, ஹெவி குவாலிட்டி வேணால் பாருங்கள். இது ஒரு ரேட்டு இருக்குது. இது எழுபத்தி ரெண்டு ரூபா ரேட்டு. பத்து கலர் வரும். எழுபத்தி ரெண்டு ரூபா. எண்பது எழுபத்தஞ்சு டு தொண்ணூறுல எழுபத்தி ரெண்டு ரூபா, தொண்ணூற்றி நூறு எழுபத்தஞ்சு ரூபா. பத்து பத்து கலர் இருக்கும். இதே சேம் டைப், அதே கப்பு உள்ளது தான் இதே டைப்பு. இதில் இன்னும் ஹெவி குவாலிட்டி வேணால் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்குங்க. பத்து கலர் வரும். டார்க் கலர் எல்லாம் டார்க் கலர் இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது நல்லா ஜிஎஸ்எம், ஹெவி ஜிஎஸ்எம் உள்ளே ஃபஸ்ட் குவாலிட்டி இதுதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது seventy five eighty seventy five ருபீஸுங்க. Eighty five ninety eighty five eighty rupees, ninety five hundred eighty five rupees. நல்ல குவாலிட்டி ஹெவியாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் வச்சு சேல் பண்ணலாம். ஒரு நூற்றி முப்பது ரூபா வரல இது கொடுக்கலாங்க. அதனால குவாலிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்கும். குவாலிட்டி பிராண்டு குவாலிட்டி என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த குவாலிட்டி அப்படியே இருக்குங்க. ரிகாஸ் பிராண்டு இது. இது குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ரிகாஸ்ன்னு பேரில் வரக்கூடிய எல்லா ரகமுமே குவாலிட்டி நல்லா ஹெவியாக இருக்குங்க. ஹெவி ஜிஎஸ்எம்மாக இருக்கும். ஷோரூம் ரேஞ்சுக்கு குவாலிட்டி இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டுக்கு இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி ஹெவியாக இருக்குது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டி சிமிஸ் இருக்குது. இதுலேயே நைட்டி செமிஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜெமிஸு. இது நைன்ட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வருதுங்க. நைன்ட்டி சைஸ் நூற்றி பத்து ரூபா. இதுலேயே பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ரேட் வருதுங்க. இது பட்டை டைப்பு, ஃபுல் ஸ்லிப்பு இந்த மாதிரி வரும். ஃபுல் ஸ்லிப்புங்க இது. நைன்ட்டி ஸ்லிப்பு நூற்றி பத்து, நூற்றி முப்பத்தி அஞ்சுங்க. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி, நைன்ட்டி ஃபைவ், ஹண்ட்ரட் மூணு சைஸ் வருதுங்க. இது இந்த மாதிரி டைப்பு. இதுலேயே கப்பு உள்ளது இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தஞ்சுங்க. சேம் இதுலேயே கப்பு உள்ளதுங்க. இதுலேயே பத்து பத்து கலர் இருக்கும். பத்து கலர் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வருங்க. கப்பு வச்சு வருங்க. இந்த மாதிரி கப்பு வச்சு வரும். குவாலிட்டி அருமையாக இருக்கும். இது ஒரு ரேட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேபி இருக்குங்க, குழந்தைங்க ஜிமிஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா வருது. நல்ல குவாலிட்டி ஐட்டங்க. இருபத்தி ஏழு. அறுபது அறுபத்தஞ்சு எழுபது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா வரும். பேபிஸ் பேபி குவாலிட்டி வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருதுங்க. இந்த சீரி பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இதிலே பெருசு பார்த்தீங்கன்னா எங்களது கமலிங்கிற நேமில் வரும். பத்து கலர் பத்து கலர் இருக்கும். ரிகாஸ் கம்பெனி இது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன எக்ஸ்ட்ரா பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் ஹெவியாக இருக்கும். இந்த சோல்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணும்போது ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறம் இழுத்துக்கிட்டே வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நாடா மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும், ஷேப் கரெக்டாக இருக்கும், ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும், ஜிஎஸ்எம் ஹெவியாக இருக்கும், குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்டார்டிங் நம்ம நாற்பத்தெட்டு ரூபா பண்ணுறோம். எழுபத்தஞ்சி எண்பது நாற்பத்தெட்டு, எண்பது எண்பத்தி ஏழு மூணு ரூபா அதிகம் ஐம்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி நூறு ஐம்பத்தி நாலு ரூபா பண்ணுறோம். குவாலிட்டி சூப்பராக. இந்த கப்பு உள்ளது பிராஜ் மிஸ் மட்டும் கொஞ்சம் ரேட்டு மாற்றி சொல்லிட்டேன். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் வந்து சோல்டர் பட்டையாக இருக்கும். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீலக்ஸு. இது எழுபத்தி ரெண்டு ரூபா ரேட்டுங்க. எண்பது எண்பத்தஞ்சு நூறு எழுபத்தி ரெண்டு, தொண்ணூற்றி நூறு எழுபத்தஞ்சு ரூபா கப்பு உள்ள டைப்பு. இது ஒரு ஐட்டம். அடுத்து நம்ம நம்ம ப்ரொடக்ஷன் இது கமலி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி இது வந்து எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே எலாஸ்டிக் கொடுத்துருப்போம், சீரிக்குள்ளே எலாஸ்டிக் கொடுத்துருப்போம். துணியெல்லாம் ஹெவி ஜிஎஸ்எம். இதோட ரேட்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஸ்டார்டிங். முன்ன நாற்பத்தெட்டு சொல்லிட்டேன், ரேட்டு தெரியாமல் சொல்லிட்டேன். இப்போ ஐம்பத்தி எட்டு, எழுபத்தஞ்சி எண்பது, ஐம்பத்தி ரெண்டு, சாரி ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தி நூறு ஐம்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி நூறு ஐம்பத்தி எட்டு. ஓகே, இது பார்க்கலாம். பிரேசியர் பார்க்கலாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே பாருங்கள், கம்ப்ளீட் எல்லாமே பிரேசியர் தான். பிரேசியரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது பிரேசியரில். எல்லா ரேஞ்சும் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. இப்போ இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது பதினெட்டு ரூபா ஐம்பது காசுங்க. இது ரேட்டு டசன் இரநூத்தி இருபது ரூபா, பதினெட்டு ரூபா ஐம்பது காசு. செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் சேம் ரேட்டு. இது ஒரு டைப்புங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா full and full dark colour material வந்து இன்டர்லாக் மெட்டீரியல், எலாஸ்டிக் பூரா எல்லாம் ஹெவி எலாஸ்டிக்கு, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். முப்பத்தி ரெண்டு ரூபா ரேட் வருதுங்க. இது கலர் ஆறு கலரு, ஆறு பீஸ் பாக்ஸ். இது பிரேசர் எல்லாமே மேக்ஸிமம் ஆறு பீஸ் பாக்ஸ் தான் வரும் உங்களுக்கு. இதில் எல்லாமே செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் சேம் ரேட்டு தான் வரும். இதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது சிங்கர் கிளாத்து. கிளாத்து நல்லாயிருக்கும், சிங்கர் கிளாத்துன்னு சொல்லுவாங்க இது. இதில் ஆறு ஆறு கலர் இருக்குங்க. இது நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது ரூபா. செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் முப்பத்தி ஒம்பது ரூபா. கலர் நல்லாயிருக்கும், எலாஸ்டிக் ஹெவியாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டீலுங்க, எல்லாமே கோட்டிங் கொடுத்துருப்போம். அந்த கலருக்கு மேட்சிங்காக கோட்டிங் கொடுத்துருப்போம். இதோட ரேட்டு முப்பத்தி ஒம்பது ரூபா ஸ்டார்டிங்கு. இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் சேல் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா ஹெவியாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது இன்டர்லாக்குங்க, பிசி இன்டர்லாக். இன்டர்லாக்லேயே பிசி இன்டர்லாக்கு. துணி நல்லா சாஃப்டாக குளோன்னு இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு கலர் வரும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் சேம் ரேட்டு தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஆறு ரூபா இந்த குவாலிட்டி. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ரேட்டுங்க. இந்த நான் நாற்பத்தாயிரம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த குவாலிட்டியில் டபுள் கிளாத்து, ரெண்டு கிளாத் இருக்கும். கப்புக்கு வந்து டபுள் கிளாத் வரும். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறு கலரு சிக்ஸ் பீஸ் பாக்ஸ் தான். இதோட ரேட்டு ஐம்பது ரூபாங்க ரேட்டு. கிளாத் வந்து டபுள் கிளாத் வரும் உங்களுக்கு. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது பிசி இன்டர்லாக்லேயே ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. இது இது பார்த்தீங்கன்னா டபுள் கிளாத்து ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா. நான் same seventy five to hundred same rate தான். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சேல் பண்ணலாம். நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். குவாலிட்டி அருமையாக இருக்கும். இன்டர்லாக் குவாலிட்டி இது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது சூப்பர் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. பிசிலே first quality super P C single கிளாத்தே ஐம்பத்தஞ்சு ரூபா ரேட்டு. நேம் வந்து பார்த்தீங்கன்னா லில்லி. இது எல்லாத்துக்குமே இந்த இடத்துல நேம் மாறிட்டு இருக்குங்க. பாக்ஸ் ஃபேஷன் கேளுங்கிற ஒரே பாக்ஸ் வரும். அது எல்லாத்துக்கும் பாக்ஸ் தான் வரும். இதில் நேம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் மாறிட்டே இருக்கும். நேம் மாற மாற குவாலிட்டி வேறு வரும், ரேட்டு வேறு வரும். இதனுடைய குவாலிட்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்லாக் துணி ஐம்பத்தஞ்சு ரூபா. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். சூப்பர் பிசி இதனுடைய துணியோட பேர். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது மோல்டிங் ஐட்டம். இது இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட விலை அறுபத்தி ஆறு ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிராஸ் இல்லாமல் இது சிங்கிள் பீஸோடு வருங்க. சிங்கிள் பீஸோடு இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு பீஸு பாக்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோல்டிங் இந்த கிராஸ் இல்லாமல் ரெண்டு பீஸையும் மிஷினில் மோல்டு பண்ணுவாங்க. ரெண்டு பீஸையும் மிஷினில் மோல்டு பண்ணி மோல்டு பண்ணுவாங்க. இப்போ இதுதான் அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. இது வந்து உங்களுக்கு டிஷர்ட்டோ இல்லை டாப்ஸ் போட்டாங்கன்னா இந்த கிராஸ் அந்த ஸ்டிச்சிங் வெளியில் தெரியாமல் இருக்கும். அதுக்காக இந்த மோல்டு தான் இப்போ அதிகமாக எடுக்கிறாங்க எல்லாருமே. இது ரேட்டு அறுபத்தி ஆறு ரூபா ரேட்டு. குவாலிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்கும். இதில் நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்குங்க இது. இதில் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது காட்டன் இன்டர்லாக்குங்க. இன்டர்லாக்லேயே பனியன் கிளாத்துலேயே காட்டன் இன்டர்லாக்கு. இது டபுள் கிளாத்து. அந்த ஸ்டிச்சஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியாது, உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். இது சிங்கிள் பீஸ் பாக்ஸுங்க. இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாக்ஸு, ஆறு கலர் வரும். மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா, செவன்ட்டி டூ ருபீஸு. மெட்டீரியல் ரொம்ப சூப் சூப்பராக இருக்குங்க. இதில் ஒன் ஃபார்ட்டி வரலும் சேல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து எயிட்டி டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலும் வைக்கலாம். பிரேசியர் பொறுத்தவரை அந்தளவுக்கு ப்ராஃபிட் வைக்கலாங்க. குவாலிட்டி அந்தளவுக்கு இருக்கும். ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சலா. ஏஞ்சலா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஏஞ்சலா பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸ் பாக்ஸ் வரும். ஆறு பீஸு ஆறு கலர் இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் ஒரே ரேட்டு. ஏஞ்சலா பொறுத்தவரை என்னென்னு பார்த்தீங்கன்னா மோல்டு வருங்க. ப்ளஸ் இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வரல இருக்கும். நார்மலாக எலாஸ்டிக் தான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம இந்த பேட்டர்ன் நல்லாயிருக்கும். அப்புறம் கம்ஃபர்ட்டாக இருக்கும், ஃபிட்டிங் நல்லாயிருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டர்லாக் மெட்டீரியல், துணி சாஃப்டாக நல்லாயிருக்கும். கப்பு சைஸ் பெருசு வரும். மெட்டீரியல் அருமையாக இருக்கும். இது ஒரு ஐட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் பாக்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றுக்கு ஒரு பாக்ஸ் வரும். ஆறு piece seventy five to hundred ஒரே ரேட்டு. இது சிஎல் ஜீரோ டூன்னு பேர். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேடடுங்க. இது லைட் பேடடு பார்த்தீங்கன்னா மோல்டிங் டைப்லேயே பேடு பேடட் உள்ள வச்சுருப்போம். லைட் பேடடு துணி வந்து திக்காக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், குவாலிட்டி ரொம்ப சூப்பராக வரும். இது ஒரு ஐட்டங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறது ஃபோம் ஐட்டம் இருக்குது. ஃபோம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோம் வச்சது ஆறு பீஸ் பாக்ஸு, ஒரு பீஸோட விலை நாற்பத்தி எட்டு ரூபாங்க. இது ஃபோமு ஆறு கலரு, மெட்டீரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோம் டைப் நாற்பத்தி எட்டு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஷன் கேள்லேயே வந்து த்ரீ பீஸ் பேக்கிங்கில் போடுறோம் ஃபோமு. ஃபோம் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் பாக்ஸு ஐம்பத்தி ஆறு ரூபா ரேட்டுங்க. இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஐம்பத்தி ஆறு ரூபா ரேட்டு. இது மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். த்ரீ பீஸு பாக்ஸு இது ஒரு குவாலிட்டிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பார்க்கலாங்க. ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். இது வரலும் உங்களுக்கு பிரேசியரில் பனியன் கிளாத்தில் காமிச்சங்க. இதில் இன்னும் வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இன்னும் இருக்குது. பிரிண்டிங் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. இதில் இன்னும் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அடுத்தது பார்த்து ஸ்போர்ட்ஸுக்கு போயிடுவோம். ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி வருங்க. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டையாக இருக்கும், குவாலிட்டி அருமையாக இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரும், நாற்பத்தி ஆறு ரூபா ரேட்டுங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு கலர் இருக்கும். சிங்கிள் பீஸ் பேக்கிங்கு, ஆறு பீஸ் கலரு, குவாலிட்டி அருமையாக இருக்கும். ஃபார்ட்டி சிக்ஸுங்க இது. செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் உள்ள சேம் ரேட்டு. இது ஒரு குவாலிட்டி. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே குவாலிட்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். குவாலிட்டி சேம் குவாலிட்டி. ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இந்த ரவுண்டு எக்ஸ்ட்ரா வருங்க. கப்பு ரெண்டு ரெண்டு பக்கமும் கண்ணு மாடல்னு சொல்லுவாங்க. இதை கண்ணு மாடல் வந்து இந்த ரவுண்டு எக்ஸ்ட்ரா வரும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ரூபா ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பிரா தான். இது ஸ்போர்ட்ஸ் பிரா தான், ஆறு பீஸ் பாக்ஸ் தான். உங்களுக்கு எல்லாமே செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வந்து சேம் ரேட்டு. இது நாற்பத்தி எட்டு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அந்த கிராஸ் இல்லாமல் வர்றதுங்க. அதான் பிரேசில் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கிளாத்து மோல்டு டைப்புங்க. இது மோல்டு டைப்பு, மிஷினில் மோல்ட் பண்ணுறது, கிராஸ் இல்லாமல் வரும். இது பேர் மோனிகா மோல்டு. இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். சிங்கிள் பாக்ஸ், ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாக்ஸ் வச்சது, குவாலிட்டி அருமையாக இருக்கும். இதனுடைய பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு ரூபா வருங்க. சிங்கிள் பாக்ஸ், ஒவ்வொன்றுக்கு ஒரு பாக்ஸ் இருக்கும், எழுபத்தஞ்சு ரூபா. இதில் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா எம்ஆர்பி இருக்கும். நம்ம கொடுக்குற ரேட்டு இந்த ரேட்டுங்க எழுபத்தஞ்சு. நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி வரலும் சேல் பண்ணலாம். அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராமல் நல்லா தெளிவாக இருக்குங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐட்டங்க, ஜாரான்னு சொல்லிட்டு இது ஒரு ஐட்டம் பண்ணுறோம். இது இன்டர்லாக் தான், காட்டன் இன்டர்லாக்கு. துணியில் சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் இன்னர் எலாஸ்டிக் இருக்குங்க. ப்ரௌடாக வரும், முப்பது எம்எம் elastic plus elastic inner elastic இருக்கும், உள்ளுக்குள்ளே வச்ச மாதிரி இருக்கும். ஸ்போர்ட்ஸ்லேயே குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு, குவாலிட்டி அருமையாக இருக்கும். சிங்கிள் பீஸ் பாக்ஸ் தான், ஆறு கலருங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது ரூபாங்க. இது இது நல்லா இப்போ மூவிங்கில் இருக்குது, நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இந்த மாடல் நல்லா போயிட்டுருக்கு. குவாலிட்டி ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இது எல்லாமே ஸ்போர்ட்ஸ் ப்ரா. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிறதுலேயே காட்டன் இருக்குங்க. அடுத்தது காட்டன் வெரைட்டிஸும் நிறையா இருக்குது. காட்டன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் இது காட்டன் பொறுத்தவரையிலும் மேக்ஸிமம் த்ரீ கலர்ஸ் தான் வரும். பிளாக் ஒயிட் ஸ்கிரீன் தான் வரும். இது பியூர் காட்டனு. இதுக்கு இதுக்கு மாதிரி கிராஸ் கட்டிங்கோட வரும். இது டுவெண்ட்டி எயிட் ருபீஸுங்க. இது செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் same rate, twenty eight rupees. இது காட்டன் டைப்பு. இது ஒரு மாடலுங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா காட்டன்லேயே கண்ணு மாடலுங்க. இது இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா. இந்த கண்ணு மாடல் வருங்க. ரெண்டு பக்கம் கீழே ரவுண்டாக இருக்கும். முப்பத்தி ரெண்டு ரூபா. கலர் மூணு கலர் தான், பிளாக் ஒயிட் ஸ்கிரீன் தான். தேர்ட்டி டூ ருபீஸ் இது. இது குவாலிட்டியாக இருக்கும். இது செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் சேம் ரேட்டு. இது ஒரு ஐட்டம் இருக்குது.
காட்டனில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐட்டம் மட்டும் கலர் வருங்க. இந்த ஒரு ஐட்டம் மட்டும் அக்ஷரா காட்டன் சொல்லுவோம். ஆறு கலர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் சேமு, உங்களுக்கு ஸ்டீல் ஹூக்கு, குவாலிட்டி பக்காவாக இருக்கும். கலரில் வருங்க. அக்ஷரா காட்டன் பொறுத்தவரை நாற்பத்தி எட்டு ரூபாங்க. செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரும் சேம் ரேட்டு, ஃபார்ட்டி எயிட் rupees கலருங்க. காட்டன் பியூர் காட்டனில் கலரு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டோ சோனா ரவுண்ட் ஸ்டிச்சிங். இது இது பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு வருங்க. ரவுண்டு வரும், ப்ளஸ் எலாஸ்டிக் இருக்கும். குவாலிட்டி அருமையாக இருக்கும். இந்த இடத்துல எலாஸ்டிக் வரும், இங்கேயும் எலாஸ்டிக் இருக்குங்க. ஊக்குக்கிட்டே எலாஸ்டிக் வரும், குவாலிட்டியாக இருக்கும். இங்கேயும் எலாஸ்டிக் இருக்கும். இது மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரவுண்ட் ஸ்டிச் வர்றது நாற்பத்தி எட்டு ரூபா ரேட்டுங்க. இது இது செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் நாற்பத்தெட்டு ரூபாங்க ரேட்டு. இது ஒரு ஐட்டம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது கமலி காட்டன். கமலி காட்டனுங்கிறது பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருது. கமலி காட்டன் த்ரீ கலரும் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் காட்டன் இருக்கும், உள்ளுக்குள்ளே இன்னருக்குள்ளே பனியன் கிளாத் கொடுத்துருப்போம். உள்ள பனியன் கொடுத்துருப்போம். டபுள் கிளாத்து, உள்ள இருக்கிற கிளாத்து பனியன் இருக்கும். வெளியில் ஃபுல்லாக கம்ப்ளீட் எல்லா பக்கம் கப்புக்கு மட்டும் பனியன் வரும். பட் அது எல்லாமே ஃபுல் காட்டன் தான். இது ஒரு ஐட்டங்க. இதுக்கடுத்து உள்ள காட்டன்லேயே நல்ல ஹெவி ஃபஸ்ட்டு குவாலிட்டி பி கப்புங்க. கப்பு வந்து பெரிய சைஸு அப்படின்னா இந்த குவாலிட்டிங்க. இது குவாலிட்டி ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக்கு ஃபோர்டீன் எம்எம் எலாஸ்டிக்கு. இதில் ஊக்கிலிருந்து பக்கல்ஸ்லேருந்து எல்லாமே ஹெவியாக இருக்கும். கப்பு சைஸ் நல்லா பெருசாக வரும். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட் இருக்குது. இப்போ செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி அறுபது ரூபா வருது. செவன்ட்டி ஃபைவ் டு நைன்ட்டி வரலும் அறுபது ரூபா வருது. நைன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அறுபத்தி மூணு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் not five இருக்குது, மூணு ரூபா அதிகம், அறுபத்தாறு. ஒன் டென் இருக்குது, அறுபத்தி ஒம்போதுங்க. மூணு ரேட்டில் இருக்குது. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து கப்பு சைஸ் பெருசு வரும். பியூர் காட்டனுங்க. காட்டன்லேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் காட்டன்லேயே. இதுக்கு மேலே காட்டனில் குவாலிட்டி இல்லைங்க, அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டி இது. ஓகேங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மோல்டு எடுங்க. மோல்டுலேயே பார்த்தீங்கன்னா மோல்டு ஐட்டம் பார்த்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் ஃபஸ்ட் குவாலிட்டி பார்த்தோம்னா அதுலேயே ரேட்டு கம்மி. இது நாற்பத்தி எட்டு ரூபா வருதுங்க மோல்டுலேயே. இது குவாலிட்டி நல்லாயிருக்கும். Forty eight rupees mould type. இது seventy five to hundred same rate தான். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சிங்கிள் பாக்ஸுங்க. இது சிங்கிள் பாக்ஸில் பீடிங் பிரேசியர் இருக்குது. பீடிங் பிரேசியர் இப்போ மேக்ஸிமம் யாரும் தயார் பண்ணுறது இல்லைங்க, அதிகமாக ஸ்லோ மூவிங் பண்ணுறதில்ல. நம்ம ஓனாக பண்ணுறதுனால எல்லா வெரைட்டிஸ் வேணுங்களால பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. பீடிங் இந்த மாதிரி வரும். பீடிங் பிரேசியருங்க. இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரலும் சேம் ரேட்டுங்க. எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வருங்க. எல்லா சைஸ் இருக்குது. எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இது டபுள் லேயர் வரும். டபுள் லேயரில் இந்த மாதிரி பீடிங் வச்சு வருங்க. இது பிரேசியர் பொறுத்தவரையிலும் பீடிங்கும் அதிகமாக யாரும் பண்ணுறதில்ல. நம்ம பண்ணுறதுனால வெரைட்டிஸ் வேணுங்கிறதுக்கோசரம் இது பண்ணியிருக்கோம். இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. எல்லா வெரைட்டிஸும் பிரேசியரில் இருக்குங்க. இது போக நிறைய புதிய வெரைட்டிஸ் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். பிரேசியர் பொறுத்தவரையிலும் அப் டு டேட் என்ன மாடல் புதுசு வருதோ அதெல்லாம் ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் புதுசாக நேரில் வரும்போது இன்னும் புதிய ஐட்டங்களும் நிறையா பார்க்க முடியும். அதுக்கடுத்து ஸ்போர்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐட்டங்க. இது மை ட்ரெஸ்ன்னு சொல்லி இது குவாலிட்டி நம்ம ஐட்டம் தான், அது நம்ம ப்ரொடக்ஷன். அது இது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு கலர் இருக்கும். எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா கப்லெஸ்ஸுங்க. கப்பு இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் டைப்பு. இது எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா adjustment type, six M elastic. இது வந்து காட்டன் இன்டர்லாக்கு, துணி பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரேட்டு ஐம்பத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா தொண்ணூறு ஐம்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு நூறு மூணு ரூபா அதிகம், ஐம்பத்தெட்டு ரூபாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கப்பு சைஸ் பெருசாக வருங்க. இது வந்து நம்மளுக்கு சி கப்பு. இதில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வந்து ஃபோர்டீன் எம்எம் எலாஸ்டிக் இருக்கும். ஊக்கிலிருந்து எல்லாமே பெருசாக வரும். இது இது வந்து எண்பத்தஞ்சு சைஸுங்க. எண்பத்தஞ்சு சைஸ் கப் சைஸ் பாருங்கள். கப் சைஸ் பெருசாக இருக்கும். சி கப்பு. இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபாங்க. இது செவன்ட்டி ஃபைவ் டு ஹண்ட்ரட் வரல சேம் ரேட்டு, ஆறு கலரு, ஐம்பத்தி எட்டு ரூபா இதனுடைய ரேட்டு.